வேடசந்தூரில் காரில் சென்று இருசக்கர வாகனத்தின் மீது மோதிவிட்டு திமிராக பேசிய இளைஞருக்கு தர்ம அடி. விபத்தின் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பு. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் ஐயனார் நகரை சேர்ந்த தண்டபாணி என்பவர் வேடசந்தூர் ஆத்துமேடு மார்க்கெட் அருகே இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது ராமச்சந்திரன் என்ற இளைஞர் பழனியில் இருந்து திருச்சி நோக்கி ஒரு காரை ஓட்டி சென்றார். அதிவேகமாக சென்ற கார் முன்னால் சென்ற தண்டபாணியின் இருசக்கர வாகனத்தின் மீது பயங்கரமாக மோதியது. இதில் தண்டபாணி இரண்டு கார்களுக்கு இடையே விழுந்து சிக்கிக் கொண்டார். அங்கிருந்த பொதுமக்கள் தண்டபாணியை மீட்டனர். அப்போது வாகனத்தை ஓட்டி வந்த ராமச்சந்திரனை பொதுமக்கள் தட்டி கேட்டபோது காரில் இருந்த மற்றொரு இளைஞர் கெத்தாக காரை விட்டு இறங்கி வந்து திமிராக பேசினார். இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் அவருக்கு தர்ம அடி கொடுத்தனர். அந்த இளைஞர் அடி தாங்க முடியாமல் கையெடுத்து கும்பிட்டு மன்னித்து விடுங்கள் என்று கெஞ்சிய பின்னர் பொதுமக்கள் அடிப்பதை நிறுத்தினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் தண்டபாணியை மீட்டு தனியார் வாகனத்தின் மூலம் வேடசந்தூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தால் இந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இருசக்கர வாகனத்தின் மீது கார் மோதும் சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இது வரைக்கும் அடிச்சா கை ஓட்டுக்கு பணம் கொடுத்துட்டு.